அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு தீவன தொட்டி அவசியமா அவசியம் இல்லையா, அதை தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அது ஏன் அவசியம் ஏன் அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த தீவன தொட்டிகள் மூலம் ஆடுகள் சாப்பிட்றதால எந்த பொருளாக இருக்கட்டும், இப்போ தண்ணியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் இருக்கட்டும், பசுந்தீவனமாக இருக்கட்டும், எதனால் நல்லது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஸ்கிப் பண் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து புரியும், உங்களுக்கு ஒரு புரோஜனமுள்ள தகவலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க, தீவன தொட்டி இல்லை அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரி ஒரு தீவன தொட்டியை நீங்கள் ரெடி பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க போட்டது பார்த்தீங்கன்னா சோளம். சரிங்களா? அந்த சோளத்தை போட்டாங்க. சோளத்தை போடும்போது அந்த ஆடுகள் வந்து சாப்பிட்டது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தீவன தொட்டி இதுக்கு செலவு கொஞ்சம் அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அது தீவன தொட்டி அடித்து அதுக்கு மேலே கம்பி வச்சுருக்காங்க. இது எதனால் வச்சுருக்கிறாங்க கம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு தலையை ஓட்டிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஆடு அந்த தலைக்குள்ளே போ அந்த இதுக்குள்ளே கம்பிக்குள்ளே போக முடியாது. தலையை ஓட்டின அப்புறம் இன்னொரு ஆடு போக முடியாது. அப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத நமக்கு வந்து வீணான செலவுகள் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு இன்னொரு ஆடு போய் தேவையில்லாமல் முட்டாது. அதே மாதிரி இப்போ அது பசுந்தீவனம் சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதறாது. உதற இப்போ வந்து இந்த மேலே உள்ள கம்பி இல்லை அப்படின்னா அப்போ உதறப்போ நமக்கு வந்து கஷ்டம் தான். ஏன்னா உதறும் போது ஒரு சில தீவனங்கள் வெளியே விழும், அது வேஸ்டேஜ் ஆகும். அப்போ வந்து அது ஆடுகளுக்கு முழுமையாக போய் சேராது. இந்த ஆடுகள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த ஒரு ஒரு கம்பிக்குள்ளே வந்து கரெக்டாக ஒரு ஆடு உள்ளே போயிருக்குன்னா இன்னொரு ஆடு போக முடியாது. இப்போ அந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த இதில் வந்து போக முடியல பார்த்தீங்களா. இப்போ அடுத்த கம்பியில் அந்த தலையை விட்டுருக்க தவிர அந்த ஒரே கம்பியில் இது பண்ண முடியாது. ஒரே கம்பியில் மாட்டுச்சு அப்படின்னா அது பிரச்சனை தான். சரிங்களா? அப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த இந்த கம்பியுமே கொஞ்சம் லைட்டாக வந்து சின்னதாக அடித்தா ரொம்பவே நல்லது. சண்டை போடாமல் ஆடுகள் சாப்பிடும், நமக்கு வந்து வேஸ்டேஜ் வராது. வேஸ்டேஜ்னா பாதி பேர் வந்து இப்படி தொட்டிகள் இல்லாமல், தீவன தொட்டிகள் இல்லாமல் சும்மா தா நார்மலாக கீழே வந்து என்ன செய்தாங்க, தார்ப்பா விரிச்சல போடுறாங்க, சிலவங்க மண்ணில் போடுறாங்க. அதெல்லாம் ரொம்பவே ஒரு தவறான விஷயம். தயவு செய்து இந்த தீவன தொட்டியை நீங்கள் வந்து தயவு செய்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் தின்னுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம வந்து தண்ணி கலந்து வைக்கலாம், அல்ட்டா இற வைக்கலாம். சரிங்களா? தண்ணி என்ன தண்ணினா நம்ம புண்ணாக்கு தண்ணி கலந்து வைக்கலாம், இல்லைனா பசு வெறும் பச்சை தண்ணியை வைக்கலாம். அதே மாதிரி பசுந்தீவனம் இதில் போடலாம். பசுந்தீவனம் நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையே இருக்காது. அப்படி இல்லை உங்களால் வந்து அதிகமான செலவுகள் பண்ண முடியாது நீங்கள் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் வந்து ட்ரம் இருக்குல்ல, நம்ம வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இரும்பு கடையில் ட்ரம்மு கிடைக்கும். அது இரும்பு கடையில் என்ன பார்த்தீங்கன்னா அது பிளாஸ்டிக் ட்ரம் ஆகட்டும், இல்லாட்டா இரும்பு ட்ரம்மாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ட்ரம்மாவது நீங்கள் வாங்கி அதை ரெண்டாக வெட்டி கீழே ஸ்டாண்டு மாதிரி அடித்து, அப்படி ஸ்டாண்டு ஒன்று உங்களால் அடிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணை லைட்டாக குமிச்சு கொஞ்சம் உயரமாக குமிச்சு அதில் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது லாக் ஆகணும். இங்கே இங்கேயும் நவுண்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே குட்டிகள் தட்டி விட்டுரும். தயவு செய்து இப்படி ஒரு தீவன தொட்டி நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அது ரொம்பவே செலவு ரொம்பவே கம்மி. இப்போ வந்து ஒரு புது ட்ரம் வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வரை இருக்குது. அதே இது நம்ம வந்து வெறும் நம்ம வந்து பிளாஸ்டிக் கடையில், சரிங்களா, இல்லை இரும்பு கடையில், பல இரும்பு கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா ஏதாவது லைட்டாக வந்து டேமேஜ் இருக்கும், ஏதாவது ஓட்ட தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்சில் வாங்கி நம்ம ஒட்டிட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் நமக்கு வந்து ரொம்பவே நல்லது. தீவன தொட்டி ரொம்ப ரொம்ப அவசியம். தீவன தொட்டி இல்லாமல் ஆடு யாரும் வளர்க்காதீங்க. இப்போ வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவன தொட்டிகள் வள தீவன தொட்டிகள் இல்லை அப்படின்னா தயவுசெய்து ரெடி பண்ணிங்க. இந்த தீவன தொட்டி ரெடி பண்ண கொஞ்சம் செலவு தான் ஆகும். ஒரு தீவன தொட்டியே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வரும். பட் ஏன்னா இல்லை இரும்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு. ஆனால் இது ரொம்ப நாள் இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கும் ரொம்ப நாள் இருக்காது அப்படின்னா நான் சொல்லவே இல்லை, அதுவுமே நல்லாவே தான் இருக்கும், அது இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு தீவன தொட்டி வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக ரெடி பண்ணுங்கள், ரெடி பண்ணாமல் இருக்காதீங்க. நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் அமைக்கிட்டு ஆள் கொடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம த நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தை வீடியோ போடுறோம், ப்ளஸ் தகவல் வீடியோ போடுறோம், ப்ளஸ் விற்பனைக்குள்ள வீடியோ போடுறோம். சரிங்களா? உங்களுக்கு விற்பனைக்குள்ள வீடியோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட வீடியோ அனுப்பலாம், நம்ம கண்டிப்பாக போடுவோம். பட் ஆனால் இன்னும் சேனல் இன்னொரு அடிஷ்னல் ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறோம். அந்த சேனலில் தான் போடுவோம். இந்த சேனலில் நம்ம மெயின் சேனலில் வந்து தகவல் மட்டுமே தான் போடுவோம். சினை பிடிக்கல, இப்போ வந்து ஒரு மாடு ரொம்ப நாளாக சினை பிடிக்கலாம், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆட்டுக்குட்டி வளர்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வளர்க்க நமக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், என்னெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஆட்டுக்குட்டி வாங்கணும், அப்படி இல்லைன்னா எப்படி ஆட்டுக்குட்டி வாங்கணும், எப்படி பாலாடு வாங்கணும், எப்படி கிடா குட்டிகள் வாங்கணும் அப்படிங்கிற நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் தயவு செய்து பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏமாறாதீங்க. தயவு செய்து ஆடுகள் வாங்கும்போது ஏமாறாதீங்க. ஏமாறாமல் ஆடுகள் வாங்குறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? நன்றி.